Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து நம்ம யாருக்காவது கால் பண்ணும்போது அந்த காலை வந்து வேறு ஏதாவது மொபைல் ஃபோனுக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகுதா, இல்லை வேறு யாராவது நம்மளோட காலை வந்து ட்ராக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம மொபைல் ஃபோன்லேயே ஒரு சூப்பர் வந்து டிப்ஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த டயலர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டயலரில் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார் ஹேஷ் அப்புறமா 21 அப்புறமா ஹேஷ் இதை வந்து டைப் பண்ணிவிட்டு எந்த சிம் கார்டு, இப்போ சிம் 1 சிம் 2 ரெண்டு சிம் கார்டு போட்டிருந்தீங்கன்னா ரெண்டு சிம் கார்டுலேயுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு சிம் கார்டில் இருக்கக்கூடிய அந்த கால்ஸும் வந்து ஃபார்வர்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ வந்து சிம் 1 அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து call forwarding வாய்ஸ் அப்படின்னு போட்டு not forwarded அப்படின்னு வந்துருச்சு. ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது ஃபோன் நம்பர்ஸ் வந்து வரிசையாக வந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோன் நம்பர்ஸுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கால்ஸோட டீட்டெயில்ஸ் கால்ஸும் அவங்களும் வந்து ஃபார்வர்ட் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதில் நான் சொல்லக்கூடிய அடுத்த கோடை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹேஷ் ஹேஷ் அப்படிங்கிறத போட்டு 00 அப்புறமா 2 போட்டு மறுபடியும் ஹேஷ் கொடுங்க. கொடுத்துட்டு மறுபடியும் அதை வந்து கால் பண்ணுங்கள். ஸோ இப்படி கால் பண்ணும்போது ஒரு 2 to 5 seconds ஆகும். இப்போ பாருங்கள், call forwarding erasure was successful அப்படின்னு வந்துருச்சு. எரேஸ் பண்ணிட்டோம். call forwarding அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து எரேஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இதே மாதிரி சிம் 1ல் நான் இப்போ பண்ண மாதிரி சிம் 2லேயும் நான் பண்ணிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி வரும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து call forwarding அப்படிங்கிறத போட்டு நம்பர்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா தான் ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுனாலே இந்த மாதிரி ##002# அப்படிங்கிறத கொடுத்து அதை வந்து எரேஸ் வந்து பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் video சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் உங்களுக்கு thanks for வாட்சிங். பாய்.